வாசம் அடிக்குது கம கம வந்து சில எடி பொண்டாட்டி நல்ல கொத்துரட்டி. மீடியம். ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். நான் இன்றைக்கி வெளியால் வந்திருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறேன். அது முந்தி நான் ஹை ஸ்கூல் படித்த காலத்தில் லன்ச் டைமுக்கு இங்கே தான் வந்து சாப்பிட்றேன். இப்போ கனவரசத்துக்கு பிறகு வந்திருக்கிறேன்னு அங்கே சாப்பாடு வேண்டுறதுக்கு, சில்லி சிக்கன் வாங்குறதுக்கு. உங்களை காட்டுறேன் கடையை பாருங்கள் மக்களே. இங்கே பார்த்தீங்களா மக்களை, இதான் அந்த Chinese restaurant, Spicy Dragon restaurant, Hakka Indian style. இதை உள்ளுக்குள்ளே போக போகிறேன்னு போய் சில்லி சிக்கன் கிரேவி ஆர்டர் பண்ண போகிறேன். வாங்கோ. பாருங்க, லைனில் நிற்கணும். லைனில் நின்றா பிறகு எனக்கு முதல் ரெண்டு பேர் நிற்கணும் லைனில். ஸோ அவங்க போன பிறகு தான் நான் ஆர்டர் பண்ண முடியும். பார்த்தீங்களா மக்களே, இதில் மென்யூ இதை எடுத்துட்டேன்னு வந்து டென் டாலர்ஸ் ஆஃப் ஆம். நீங்கள் கேஷாக கொடுத்தீங்கன்னு சொன்னால், அதுவும் முப்பது டாலர்ஸுக்கு பிறகு இருந்துச்சுன்னு சொன்னால், முப்பது டாலர்ஸுக்கு மேலே இருந்துச்சுன்னு சொன்னால் டென் டாலர்ஸ் ஆஃப். அதுவும் நீங்கள் கேஷாக கொடுத்தீங்கன்னு சொன்னால். இவங்கள்ட லொக்கேஷன் வந்து ஸ்காப்ரோவில் இருக்குது. இங்கே பிக்கரிங்லையும் இருக்குது. பார்த்தீங்களா, அங்கே அப்படைசர்ஸ் இருக்குது, சூப் இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது, ரைஸ் இருக்குது, பெவரேஜஸ் அண்ட் டிசர்ட்ஸ் இருக்குது, சிக்கன்ஸ், வெஜிடபிள்ஸ். பார்த்தீங்கன்னு சொன்னால் பீஃப் இருக்குது, சீ ஃபுட்டும் இருக்குது. ஸோ சிக்கன், சில்லி சிக்கன் பார்த்தீங்களா, ஃபோர்டீன் டாலர்ஸுக்கு கொடுக்குறாங்க. ஓகே மக்களை, நான் இப்போ ஆர்டர் பண்ண போகிறேன்னு ரெண்டு கிரேவி சில்லி சிக்கனும் சிங்கப்பூர் நூடுல்ஸும் ஆர்டர் பண்ண போகிறேன். அவ்வளோதான். Lunch special
With the steamed rice or fried rice?
fried rice, sorry, yeah, fried rice and also
Mm-hmm.
இந்த மாதிரி இடத்துக்கு வர்ற பொண்ணுங்கெல்லாம் பர்சனாலிட்டியை பார்க்க மாட்டாளுங்க. ஜெனரல் நாலேஜ், கம்ப்யூட்டர் நாலேஜ், உலக நாலேஜ், இங்கிலீஷ் பேசுற ஸ்டைல்ல தான் விழுவாளுங்க.
அப்போ உனக்கு நிச்சயமா கிடைக்காது.
Uh, so one chili chicken is gonna be a gravy, which is a mild spicy. Other one is gonna be a spicy.
Spicy one, you want the regular spicy or extra spicy?
Yes, extra spicy.
Mm-hmm.
Another one is gonna be a mild.
Okay.
And also, can I get one uh, Singapore noodles?
Also lunch special.
Yes, please.
Good respect.
The steam, uh, the coming the chicken and shrimp is okay, right?
Yes, that's right.
Mm-hmm.
Yeah, that's it.
That's all.
Yeah.
So one chili chicken gravy mild with the fried rice.
Yeah.
One chili chicken gravy extra spicy with the fried rice. One Singapore noodles. Three lunch special.
Yes, yes.
Uh, total is thirty-three nine.
மக்களே, இங்கே பாருங்கள், ரிசீட்டில் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் லஞ்ச் ஸ்பெஷலாக தான் எடுத்தேன். நான் நீங்கள் லஞ்ச் ஸ்பெஷல் எடுக்காட்டி ரெகுலர் கொத்து கொத்துரொட்டி என்றாங்க. ஐயோ, வாயில் கொத்துரொட்டி கொட்டு.
என்ன கண்ணு, சைனீஸு உணவகத்துக்கு வந்து கொத்துரொட்டி கதையை சொல்லி கொண்டு இருக்கிற எங்களுக்கு என்று நினைப்பீங்க. அது ஒன்றுமில்லை மக்களே, நேற்றுக்கு தூங்கும்போது கொத்துரொட்டி சாப்பிட்ற மாதிரி ஒரு கனவு கண்டேன்னு அந்த இணைப்பு தான் வந்துச்சுது, வேறு ஒன்றும் இல்லை. சரியா? இதுக்கு பிறகு கொத்துரொட்டிக்கு போவனோ தெரியலை, போனாலும் போவேன்.
நீங்கள் லஞ்ச் ஸ்பெஷலாக எடுக்காட்டி ரெகுலராக எடுத்தீங்கன்னு சொன்னால் ரெகுலர் சில்லி சிக்கன் வந்து ஃபோர்டீன் டாலர்ஸ் மக்களே, சரியோ? ஸோ லஞ்ச் ஸ்பெஷல் எடுத்தீங்கன்னு சொன்னால் மோர் சீப்பர். இங்கே பாருங்க, நைன் டாலர்ஸு போட்டிருக்கீங்கன்னா, சரியா? அடுத்தது ஃப்ரைட் ரைஸுக்கு one dollar fifty cents charge பண்ணியிருக்கீங்கன்னா, பார்த்தீங்களோ?
நான் ஹை ஸ்கூல் படிக்கிற டைமில் மக்களை ஃபைவ் டாலர்ஸுக்கு தான் இந்த சில்லி சிக்கன் போய் வாங்குவேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா விலையை எப்படி ஏற்றி போட்டாங்க.
அடுத்த சிங்கப்பூர் ரைஸ் நூடுல்ஸுக்கு வந்து நைன் டாலர்ஸு சார்ஜ் பண்ணியிருக்கிறீங்க. இவங்க டோட்டல் வந்து thirty three dollars ninety cents. பார்த்தீங்களா எவ்வளோ மலிவண்டு?
Notice one second please.
இதான் அவங்களோட அட்ரஸ்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, பத்து அறுபது கெனடி ரோட், யூனிட் த்ரீ. சரியா? இப்போ போய் வாங்கும். சரி, ரெடி.
ஆஹா, சைனாக்காரம்மா சீக்கிரம் தாம்மா, சீக்கிரமா தாம்மா, அடுத்த அலுவலாக போகணும், சீக்கிரம் சீக்கிரம். ஆ தாரா தாரா தா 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 சீக்கிரம் தா.
பாருங்க மக்களே, சேர்ஸ் எல்லாம் இருக்குதானே. சரி, thank you.
No, make order.
இங்கே பாருங்க, தண்ணி தந்துருக்காங்க, தண்ணி நிறைய தண்ணி போத்தல்கள்.
Can I get one chili chicken with gravy with steamed rice?
Okay, thank you.
Yeah. Yeah, and uh and a Coke to drink.
Thank you. பார்த்தீங்களா மக்களே, தண்ணி போதெல்லாம் தந்திருக்கிறாங்க.
ஐயம்மா, தண்ணி போத்தலெல்லாம் தந்துருக்குறாங்க மக்களை. நல்லவங்களா இருக்குது. முந்தியெல்லாம் தண்ணி போத்து தர மாட்டாங்க. இப்போ இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி போத்தலண்டு. ஆ மூன்று தண்ணி போத்தல் மக்களை. இங்கே பாருங்க. இங்கே பார்த்தீங்களோ, மூன்று தண்ணி போத்தல் தந்திருக்கணும். இங்கே பாருங்க, பேக் பண்ணி எப்படி இருக்கு. நல்ல வாசம் அடிக்குது, கம கம வந்து வாய் ஊறுது. வீட்டை போய் ஒரு கட்டு கட்ட வேண்டியதான் மக்களை. நான் டிரைவிங் பண்ணானும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது. டிம் ஹோட்டலில் டிரைவ் த்ரூவில் போய் ஒரு ஸ்டீப் டீ இல்லாட்டி ஒரு காஃபியை வேண்டி கொண்டு அப்படியே குடிச்சு கொண்டு, காஃபியை இல்லாட்டி ஸ்டீப் டீ ஏதாவது ஒன்றை வேண்டி குடிச்சு கொண்டு அப்படியே வீட்டை போய் இந்த சாப்பாட்டை திறந்து ஒரு கட்டு கட்ட வேண்டியதுதான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டிம் ஹோட்டனுக்கு போகும் முதல் ஒரு பேக்கரி ஷாப்புக்கு வந்திருக்கேன். என் புருஷன் சொன்னார்,
நான் மேட்ருக்கு வர்றேன்.
அடியே பொண்டாட்டி, இந்த குவாலிட்டி பேக்கரி என்று சொல்லி ஒரு இடத்துல இருக்குது. அவருக்கு லொக்கேஷன் தெரியல, ஆனால் எனக்கு தெரியும்.
இதை விட எக்கச்சக்கமான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும். சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி. அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கோம்.
அப்போ அவர் சொன்னார், அடியே பொண்டாட்டி, குவாலிட்டி பேக்கரிஸில் அடி பொண்டாட்டி நல்ல கொத்துரட்டி தருவாங்க, மட்டன் கொத்துரட்டி நல்ல மேலே பொரித்து மீட்டெல்லாம் போட்டு அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி இருப்பாங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இடத்த பாஸ் பண்ணி எங்கேயாவது போனால் நீ வாங்குன்னு எனக்கு சொன்னார்.
ஆள் வீட்டை வந்து இதை சொல்லும்போதே மக்களை நான் மனசுக்குள்ள நினச்சேன், இவன் என்னடாப்பா இப்படி புகழ்ந்த கொத்துரட்டியை பற்றி கதைக்கிறானே, ஏதோ உலகத்தில் சாப்பிடாத கொத்துரட்டி மாதிரி பெரிய ஸ்பெஷலாக பீத்தி அடித்து கொண்டு திரிகிறான்னு எனக்கு சொல்லி கொண்டு என்று நினைச்ச மக்களை. சரி போய் பா பாப்பமே என்று போட்டு அதான் வந்தேன்னா வாங்க மக்களே, கொத்துரட்டியை வேண்டி வீட்டை கொண்டு போய் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் உண்மையிலேயே பீத்தினது உண்மையா பொய்யாண்டு.
அப்போ இந்த புருஷன் சொன்னது ஞாபகம் வந்துச்சு இது மக்களே. அதான் இப்போ இந்த குவாலிட்டி பேக்கரிக்கு வந்திருக்கு. நீங்கள் பாருங்க காற்று.
ஓஹோ, அந்த சீனாக்கார அம்மாவை நீ அவதிக்குள்ளாக்கினது இதுக்குத்தானா? கெதியாத்தாமா கெதியாத்தாமா அலுவலா போகணும் என்று சொன்னதா அது இருந்த அலுவலா கண்ணு என்று நீங்கள் இணைப்பீங்க. ஆமாம், அப்படித்தான் இந்த அலுவல் தான். வாங்கோ போவோம் மக்களே.
இங்கே பார்த்தீங்களோ, நியூ குவாலிட்டி பேக்கரி. இது எங்கள்ட தமிழாக்களுண்ட தான், tamil ஈழ மக்களுண்ட தான். இங்கே பாருங்க, இதான் கடை. கடையை பார்த்தீங்களா?
பாருங்க காற்று பார்த்தீங்களா? இதான் கடை, அவங்கண்ட கடை. உள்ளுக்குள்ளே போவோம் வாங்க. இங்கே பார்த்தீங்களா, பத்து பத்து மட்டன் ரோல்ஸ் வந்து பதினஞ்சு டாலர்ஸுக்கு மட்டனும் ஃபிஷ்ஷும் சிக்கனும் வெஜ்ஜையும் கொடுக்கணும். எந்த ஆறு கறி என்றாலும் அடுத்தது பன் சொல்லி ஃபைவ் டாலர்ஸ் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க,
ஃபலூடா, மேங்கோ லாசி எல்லாம் குடுக்கினம்.
இடியப்பம், ஃப்ரைட் ரைஸ் அப்படின்லாம் இருக்குது. வாங்க உள்ளுக்குள்ளே போவோம், இருக்கண்ட பார்ப்போம். ஹலோ வணக்கம்.
கிணத்து கிடவு. அப்புறம் என்ன ஆளே பார்க்க முடியல.
வீடியோ எடுக்கணும் ஓகேயா? விலாகிங் பண்ணுறேன் யூடியூபுக்கு.
என்ன என்னத்துக்கு இப்போ தம்பி? யூடியூபுக்கா?
யா ஆ ஓகே, thank you.
ஆ, நீங்கள் இங்கே போடுங்க பேர்.
இங்கே பார்த்தீங்களா மக்களே, இதான் கடை. என்ட்ரன்ஸ் வந்த உடனே இங்கே பாருங்கள், ஐஸ்கிரீம் எல்லாம் விற்கிறாங்க. Strawberry, mango, birthday cake, mousse tracks, vanilla, pistachios எல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்க,
ஃபலூடா, சர்பத், மேங்கோ ஜூஸ் எல்லாம் வச்சுக்கணும்.
இங்கே பாருங்க, சிக்கன் நூடுல்ஸு, சிக்கன் கறி இருக்குது, மட்டன் கறி இருக்குது, மீன் பொரியல் இருக்குது, பருப்பு கறி, கத்திரிக்காய் கறி, சலாட் இருக்குது, பாஸ்மதி ரைஸ் இருக்குங்க, பால் கறி இருக்குது, குத்தரிசி சோறு, சிக்கன் பிரியாணி இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படைசர்ஸ் வடை இருக்குது, சமோசா இருக்குது, மசாலா வடை, கடலைப்பருப்பு வடை இருக்குது. பார்த்தீங்களா, இடியப்பம் வச்சிருக்கேன். இங்கே மேலே பிஸ்கெட்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, பார்த்தீங்களா, எல்லாம் நிறைய இருக்குது. இங்கே சிப்ஸு வச்சிருக்கேன். சிக்ஸ் டாலர்ஸ் ஃபிஃப்டி சென்ட்ஸுக்கு வச்சிருக்கேன். மரவள்ளி கிழங்கு பொரியல், முறுக்கு இருக்குது, பனித்த பணியாரம் எனக்கு பிடிச்சது, மிக்சர் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நெக்டோ சோடா இருக்குது. இலங்கை நாட்டில் இருக்கிற மெட்ரோ சோடா, ஜிஞ்சர் சோடா இருக்குது. இங்கே பாருங்க, எம்டி பிராண்டான ஜூஸுகள் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்களோ, இங்கே பாருங்க, மேங்கோ ஸ்மூத்தி எல்லாம் வச்சுக்கிறாங்க. பான் வச்சிருக்கேன். எனக்கு நான் அது ஹாட் ரோஸ்டட் பிரெட்டுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, பூந்தி லட்டு வச்சிருக்கேன். ஓகே அண்ணா, உங்கள்கிட்ட வந்து மட்டன் கொத்து நீங்கள் ஸ்பெஷலாக கொடுக்குற நீங்களா அந்த ட்ரேயில்?
Mutton mutton and chicken
Ah, mutton and chicken twelve dollars அந்த tray.
twelve dollars one one box.
Yeah yeah one box எனக்கு தாங்க, மட்டனில் தாங்க.
Mutton என்ன இதாக வேணும் உங்களுக்கு? ஸ்பைசி என்ன மாதிரி
ஸ்பைசி, நல்ல ஸ்பைசியாக தாங்க.
தாங்க.
Yeah gravy, yeah gravy okay.
மற்ற கிரேவி என்ன மாதிரி?
Yeah okay okay அண்ணா. இங்கே பாருங்க மக்களே, லெமன் பாப் இருக்குது. இதையும் உங்களுக்கு இன்றைக்கு எடுத்து மக்களே ஃபுட் ரிவ்யூ போடுறேன், சரியா? பாருங்க, இதான் முன் என்ட்ரன்ஸ். என்னென்று தெரியல, இது கேக் ஆக்கும். ஓ, கேக்கு ரஸ்க்கு மாதிரி. ம் ஒரு நேர சாப்பாடு தான்.
ஆ, என்ன கிரௌடு அள்ளுதே.
மக்களை இங்கே பாருங்க, ஃபலோடா வாங்கினது ஸ்ட்ராபெரி என்ன ரோஸ் மில்க் ஃபலோடா. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் கசகசா போட்டு அடுத்தது ஐஸ்கிரீம் போட வந்து கேட்டுச்சு நம்ம ஓமன்ட்டு சொன்னேன். அப்போ மேங்கோ ஐஸ்கிரீம் போட சொன்னேன். இங்கே பாருங்க, அதுவும் வாங்கியிருக்குது. இங்கே இருக்குது மட்டன் கொத்து. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? வீட்டை போய் சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ. இப்போ நான் ட்ரைவ் பண்ண போகிறேன். ட்ரைவ் பண்ணி டிமோட்டனில் ட்ரைவ் த்ரூவில் உங்களுக்கு முதலே சொன்னதுதான், காஃபி இல்லாட்டி ஒரு ஸ்டீப் டீ ஒன்று வேண்டி கொண்டு அப்படியே வீட்டை போய் சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ போடுறேன். சரியா? Hi.
Hi, may I take order, please?
Yes, can I get a one uh, medium, uh, sorry, not a medium, can I get a one small size of um, coffee with a two cream and two sweetener, please?
One small coffee, two cream and two sweetener.
Two sweeteners, yes.
Anything else?
That's it, thank you.
Okay, you can drive it.
Thank you. பண்ணி குடிக்க போகிறோம் மக்களை. ஸ்மால் சைஸ் முந்தியெல்லாம் எக்ஸ்ட்ரா லார்ஜ் லார்ஜ் சைஸ் எல்லாம் குடிப்பேன் மக்களை. இப்போ நான் குறைச்சிட்டேன். சைஸு சைஸை சின்ன சைஸாக கொண்டு வந்துட்டேன். டயட்டில் இருக்கிறபடியா. மக்களை இங்கே பாருங்க, வீட்டை வந்தாச்சு. இது வந்து மட்டன் கொத்து. இங்கே பாருங்க, மட்டன் கொத்து. இது வந்து ஸ்பைசி ட்ராகனில் வாங்கின சில்லி சிக்கன் மைல்டு. பார்த்தீங்களா? ரைஸு கீழே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, உங்களுக்கு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கீழே வந்து ரைஸ் இருக்குது பார்த்தீங்களோ? இது வந்து லஞ்ச் ஸ்பெஷல். ஸோ ரைஸோட அப்படித்தான் தருவினா. அடுத்தது இது வந்து ஸ்பைசி. ஸோ கொஞ்சம் சில்லி பெப்பர்ஸு சில்லிஸ் கூட போட்டு வைக்கணுங்க. பார்த்தீங்களோ? சில்லி மிளகா வந்து நிறைய போட்டு வைக்கணும். இதன் கீழே ஃப்ரைட் ரைஸ் போட்டிருக்குது. இதுக்கும் ஃப்ரைட் ரைஸ் இருக்குது. அடுத்தது சிங்கப்பூர் ரைஸ் நூடுல்ஸ், ஸ்ட்ரிமும் சிக்கனும் கேட்டேன் நான். இங்கே பாருங்க, ஸ்ட்ரீம் இருக்குது, முட்டையும் பொரிச்சிருக்குது. ஸோ எல்லாம் குட்டீஸுக்கு போட்டு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் என்னுடைய ரிவ்யூ அவங்கள காட்டுறேன் மக்களை. மக்களை இங்கே பாருங்க, சில்லி சிக்கன், அடுத்தது சிங்கப்பூர் ரைஸ் நூடுல்ஸு, அடுத்தது tamil பேக்கரி கடையில் வாங்கின, அதாவது நியூ குவாலிட்டி பேக்கரியில் வாங்கின கொத்து, அதுவும் மட்டன் கொத்து. சாப்பிட்டு முதல்ல கொத்தை சாப்பிடுவான்.
ம் மக்களே, ஒரு ஒரு சொட்டு சின்ன பீஸை எடுத்து வாய்க்குள்ளே வைக்கவே நல்ல ஸ்பைசியாக இருக்குது மக்களே. நல்ல அளவான உரைப்பாயும் இருக்குது. அந்த மட்டன் இருக்குது தானே, மட்டன் மீட்டு நல்லா குக்காக இருக்குது, நல்லா சாஃப்டாயும் இருக்குது. அடுத்தது இதில் தேசி புளியும் விட்டு இருக்கணும், டேஸ்ட் பண்ணவே தெரியுதா? ம் உண்மையிலேயே நல்லா இருக்குது மக்களே. இங்கே சூம் சூம் பண்ணி கொண்டு வாங்க. இங்கே பாருங்க மக்கள், இங்கே நல்லா முட்டையும் போட்டு இங்கே பாருங்க நிறைய ரச்சி போட்டு இருக்கிறேங்க. பாருங்க மட்டன் வந்து நிறைய போட்டிருக்கிறேன். நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், என் ஹஸ்பண்டுக்கு மிச்சம் வச்சுருக்கிறேன்னு. நல்ல ஸ்பைசியாக இருக்குது. இப்போ இதை சாப்பிட்டு பார்க்க போகிறேன், சிங்கப்பூர் ரைஸ் நூடுல்ஸை. முதல் ஹை ஸ்கூல் படிக்கிற டைமில் இருந்த டேஸ்ட்டு இப்போவும் இருக்கும்னு பார்ப்போம். ம் ம் அந்த டேஸ்ட் இப்போவும் இருக்குது மக்களே, மாறவே இல்லை. பாருங்க இறாலு ரைஸ் நூடுல்ஸுக்குள்ள அது இங்கே பாருங்க சிக்கனு. இப்போ ஸ்பைசி ட்ராகன் ரெஸ்டாரண்ட்டாக சில்லி சிக்கனை ஃப்ரைட் ரைஸோட சாப்பிட்டு பார்க்குறேன். பார்ப்போம் எப்படி கண்டு. ம் நல்லா இருக்கு மக்களே, உண்மையாக சூப்பராக இருக்குது. இந்த சிக்கன் எல்லாம் நல்லா இருக்கும். இந்த சிக்கன் ஓகே மக்களே, இதுக்கு வந்து நான் இந்த மூன்று ஐட்டம்ஸ் இவ்வளோ சா இந்த மூன்று சாப்பாட்டுக்கும் நான் வந்து ten out ten out of ten கொடுப்பேன். ஏன்னா குவாலிட்டிஸ் டேஸ்ட்டு எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் சு புழுகவும் இல்லை, பொய் சொல்லவும் இல்லை, நிஜத்தை தான் சொல்கிறேன்னு. உண்மையிலேயே நல்லா இருக்குது மக்களே. நீங்களும் கெனடி ரோட்டை பாஸ் பண்ணி எங்கேயாவது போகிற நீங்களாக இருந்தால் மறந்துடாமல் நியூ குவாலிட்டி பேக்கரியில் வந்து இந்த மட்டன் கொத்தை ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது கெனடியன் லான்ஸில் இருக்கிற ட்ராகன் ஸ்பை ஸ்பைசி ட்ராகன் கடையில் வந்து இந்த ரைஸ் நூடுல்ஸும் சில்லி சிக்கனையும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
Sure sure.
இது ப்ரமோஷன் ஒன்றுமே இல்லை. என்னடிய மணி எங்களுக்கு சும்மா சொல்கிறியா, உனக்கு ப்ரமோஷன் சொ சொல்ல சொல்லி அவங்க சொல்லி கொடுத்தாங்களா, காசு தந்தாங்களா என்றெல்லாம் இணைப்பீங்க. அப்படி ஒன்றுமே இல்லை மக்களே. எனக்கு பிடிச்சிருக்குது. ஓகே, இன்னும் ஒரு காணொலியில் சீக்கிரம் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my video. Bye bye மக்களே.